Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நான் பறிக்க போகிற வெள்ளரிக்காவை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னை திட்டுவீங்களா, இல்லைன்னா என்ன சொல்கிறது, ஆசைப்படுவீங்களா, இல்லை அப்படின்னா என்ன சொல்வீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் மாடி தோட்டம் வச்சா மட்டும்தாங்க இப்படி விதவிதமாக ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜாக அதனுடைய ருசியை நம்ம அறிய முடியும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நேற்று பறித்தேன். ஆமாம், நேற்று ஒரு அறுவடை பண்ணி காமிச்சேன் ரெண்டு. இதுக்கும் அடுத்த ஸ்டேஜ் இதை விட கொஞ்சம் குண்டாக இருந்தது. ஆனால் இது நாளைக்கு அந்த அளவு ஆயிரும். ஆனால் அதுக்கு முந்தின நாள் பறிச்சிருக்கேன். இப்படி ஒவ்வொரு நாளும் சுவை மாறுங்க. அந்த சுவையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு மாடி தோட்டம் கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்படின்னா மட்டும்தான் முதல் நாள் என்ன சுவை இருக்குது, அடுத்த நாள் என்ன சுவை இருக்குது, அதுக்கு அடுத்த நாள் என்ன சுவை இருக்குது, நல்லா பெருசானா என்ன சுவை இருக்குது, பழமாக இருந்தால் என்ன சுவை இருக்குது, இப்படி பல பல ரகரகமாக ரகரகமாக ருசியை அனுபவிக்கணும் அப்படின்னா மாடி தோட்டம் வச்சு தாங்க ஆகணும். ஸோ நீங்களும் மாடித்தோட்டம் வைங்க, வச்சு அறுவடை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.